வணக்கம் நண்பர்களே. நம்ம மதுரை பனங்காடியில் புதிதாக கட்டி முடிக்கப்பட்டு விற்பனைக்கு தயாராக இருக்கக்கூடிய வீடை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டரை சென்ட் இடங்க. ஒரு எண்ணூற்றி அஞ்சு சதுரடி உள்கட்டுமானத்தில் இந்த வீடு இருக்குது. இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா மனை வந்து மேற்கு பார்த்த மனை, வாசல் வந்து வடக்கு பார்த்த வாசலுங்க. இந்த மாதிரி இருக்குது. இந்த வீடு வந்து ஒரு ஐம்பத்தி ரெண்டு லட்ச ரூபா கோட் பண்ணுறாங்க. நெகோசபிளுங்க, விலை வந்து பேசிக்கலாம். ரோடுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தி அஞ்சு அடி ரோடு இந்த மாதிரி வருதுங்க. இந்த ரோடு ஃபெசிலிட்டிஸ் இன்னும் இன்னும் இந்த இடத்துல வந்து உடச்சிருக்காங்க அந்த வீட்டு வேலைகள் பார்த்ததுனால. மற்றபடி இதில் ஏற்கனவே தார் ரோடு இருந்தது, அந்த தெரியுதுங்களா தார் ரோடு. வாங்க வீட்டுக்குள்ளே போய் பார்த்துருவோம். நல்லா ஸ்பேசியஸாக அந்த வராண்டா மாதிரி இந்த ஏரியா வந்துடுது பாருங்க. இப்படி வருதுங்க உள்ளே வந்தோடனே பாருங்க. இந்த இதெல்லாமே வேலை ஜாமான் எல்லாமே எடுத்துருவாங்க. நம்ம அதுக்கு முன்னாடியே நம்ம வீடு வீடியோ போட்டுருவோம் அப்படின்னு நம்ம வந்துட்டோம். இன்னும் வந்து இன்னும் ஃபினிஷ் ஆகலை. இந்த மாதிரி டோரெல்லாம் பாருங்கள், ஒண்டர்ஃபுல்லாக அமைஞ்சிருக்கு. தேக்கு மர டோரு நல்லாயிருக்கு, கலர்ஃபுல்லாக இருக்குது. இந்த லேம்ப்ஸ் எல்லாமே பாருங்கள், தெரியுதுங்களா? இந்த மாதிரி வருது தேக்கு மர டோரு. உள்ளே வந்தோடனே பாருங்கள், ஒரு இரநூறு சதுரடி அளவுள்ள, இரநூறுலேருந்து இரநூத்தி இருபத்தஞ்சி சதுரடி குறையாது இந்த ஹாலு. நல்லா ஸ்பேசியஸாகவே இருக்குது. இந்த மாதிரி வருதுங்க, ஸ்பேசியஸ்டு ஹாலாக இருக்குது. வாஷ் பேஷன் வந்துடுது. பூஜா ரூம் கபோர்டு இந்த இருக்குது, கிழக்கு பார்த்து. வாஸ்துப்படி எல்லாமே பக்காவாக இருக்குது. ஒரு பத்துக்கு பத்து சைஸ் இருக்கக்கூடிய பெட்ரூம் இந்த இருக்குது. இந்த மாதிரி கபோர்டு எல்லாமே வந்துடுது. ட்ரெஸ்ஸிங் டேபிள் கண்ணாடி இந்த மாதிரி செல்ஃப்லேயே வந்துடுது. உள்ள செல்ஃப் பூரா நல்லா அகலமாக இருக்குது. அட்டாச்சு லெட்டின் அண்ட் பாத்ரூம் இருக்குது. வெஸ்டர்ன் டாய்லெட், இந்த ஜாமான்கள்லாம் இருக்குது. எல்லாமே எடுத்துருவாங்க. அதான் இன்னும் நிறைவடையலை, வேலைகள் நிறைவடையலை. இருந்தாலும் நம்ம வந்து வீடியோ போட்டாச்சு. இந்த மாதிரி கிச்சன் டாப் எல்லாமே கிரானைட்டில் வந்துடுது. மாடுலர் கிச்சன், செல்ஃப் கபோர்டு எல்லாம் நல்லா இருக்குது. டஃபன் கிளாஸ் ஒர்க்கு எல்லாமே நல்லா இருக்குது. மாடுலர் கிச்சன் தான். மாடுலர் சிம்னி வச்சு அந்த எக்ஸாஸ்டில் பைப்பில் வெளியில் கொடுத்துடலாம். பின்னாடி வந்து ஒன்றரை அடி இடம் கொடுத்துருக்காங்க.
இது ஒரு பெரிய பெட்ரூமாக இருக்குது, மாஸ்டர் பெட்ரூமு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி இருபது சதுரடி இருக்கக்கூடிய பெட்ரூமாக இருக்குது. இதுலேயும் வந்து செல்ஃப் கபோர்டு எல்லாமே நல்லா இருக்குது. நல்லா அகலமாக பெருசாகவே கொடுத்துருக்குறாங்க. கண்ணாடி மேலே எல்லாமே இந்த மாதிரி கபோர்டு ஐட்டம் எல்லாமே நல்லா வந்துடுது. Attach latrine and bathroom. இது சுவிட்ச் எங்கே இருக்குன்னு தெரியல, நல்லா இருக்கு. ஓ, அதில் என்ன பல்ப் இன்னும் போடலை, இருந்தாலும் பாருங்கள் இந்த மாதிரி வருது. அப்படியே மாடிக்கு போய் பார்த்துருவோம். ஸ்டெப்ஸ் எல்லாம் இந்த மாதிரி வந்துடுங்க. நல்லா அகலமான ஸ்டெப்பாக இருக்குது. மேலே மாடியில் பாருங்கள், பூராமே கூலிங் டேல் வச்சுருக்காங்க. எல்லாமே ரெசிடென்சியல் ஏரியா தாங்க, வீடுகள் நிறைஞ்ச பகுதி தான். இப்படி வருது ஃபுல்லாகவே. மேலும் இந்த டேங்க்கெல்லாம் பாருங்களேன், கிட்டத்தட்ட இது ஒரு எழுநூற்றம்பது லிட்டர் கெப்பபிலிட்டி டேங்க்கு. இந்த பில்லருக்கெலாம் வந்து இந்த இடத்துல பில்லர் வருது, இந்த இடத்துல பூசிடுவாங்க கரெக்டாக. இந்த இடத்துல பில்லர் காமிச்சிருவாங்க, சரிங்களா? இன்னும் இன்னும் வேலைகள் கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது, முடிச்சிருவாங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் வீடை வந்து பாருங்கள், பிடிக்குதுன்ற பட்சத்தில் பேசிக்கலாம், சரிங்களா? பின்னாடி இந்த மாதிரி வந்துடுது. மேலும் இந்த வீடை பற்றின தகவல்களுக்கு வீடியோவில் தெரிகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி நேரில் வந்து பாருங்கள். விலையெல்லாம் பேசிக்கலாங்க, நெகோசியபிள். நம்மளுடைய யூடியூப் சேனல் pandiselvikarthikeyan சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.